சுதந்திரத்துக்காக முதல் தரத்தில் இருந்த இந்த இஸ்லாமிய குடிமக்கள் தங்களுடைய எல்லா விதமான உரிமைகளையும் இந்த நாட்டுக்காக விட்டுக் கொடுத்தார்கள். ஆனா இன்றைக்கு நம்முடைய இஸ்லாமிய சமுதாயத்தினுடைய நிலை என்ன? சுதந்திரம் கிடைச்சதும் கிடைச்சதுக்கு பிறகு நாம விட்டு கல்வியை பெற்றுக்கொள்ளலாம், நாம விட்டு அரசாங்க உத்தியோகத்தை பெற்றுக்கொள்ளலாம், நாம் விட்ட உரிமைகளை எல்லாம் பெற்றுக்கொள்ளலாம் என்று விட்ட அனைத்தும் விட்டதாகவே இருக்கிறது. எழுபத்தி ஏழு ஆண்டுகளை கடந்து விட்டது. இன்னும் இந்த இஸ்லாமிய சமுதாயத்துக்கு முன்னேற்றம் இல்லை, பாதுகாப்பு இல்லை. இந்த இஸ்லாமிய சமுதாயத்தினுடைய உரிமைகள் இன்னும் மறுக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. சுதந்திரத்தை இந்த இந்திய நாடு அடைந்திருந்தாலும் இஸ்லாமியர்களுக்கு இன்னும் சுதந்திரம் இல்லை. அவ்வளவு மோசமான நிலையில இந்த இந்திய நாடு இருந்து கொண்டிருக்கிறது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியம் நிறைந்த சகோதர சகோதரிகளே, இந்த நேரத்தில் சுதந்திர இந்தியாவில் முஸ்லிம்களின் நிலை என்ற தலைப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த இந்திய தேசம் சுதந்திரத்தை பெற்று எழுபத்தி ஏழு ஆண்டு காலத்தை நாம் கடந்திருக்கின்றோம். இந்த நேரத்தில் சுதந்திரத்தை பெற்ற இந்த இந்திய தேசத்தில் இந்தியர்களுடைய நிலை மோடி தலைமையிலான பாஜக அரசு ஆட்சி பொறுப்பு ஏற்றதிலிருந்து இந்திய மக்களினுடைய நிலைமையும், குறிப்பாக இஸ்லாமிய சமுதாயத்தினுடைய நிலைமையும் எந்த அளவுக்கு மிக அதல பாதாளத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது என்பதை பற்றி அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த தலைப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி பதினான்கிலே மோடி தலைமையிலான பாஜக அரசு ஆட்சி பொறுப்பை ஏற்றது. இந்த அரசு ஆட்சி பொறுப்பிலே அமர்ந்ததிலிருந்து இந்திய தேசம் முன்பெப்போதும் இல்லாத அளவிற்கு கடும் சரிவை சந்தித்துக் கொண்டிருக்கிறது. பொருளாதார ரீதியாகவும் இந்த இந்தியாவின் அடிப்படை ஆணி வேரான ஜனநாயக ரீதியாகவும் இந்த இந்திய மக்கள் உலக அரங்கிலே பெயர் போகி இருக்கக்கூடிய வேற்றுமையில் ஒற்றுமை என்கின்ற விஷயத்திலையும் இந்தியா என்பது தன்னுடைய மதச்சார்பற்ற நிலையை இழந்து மத விரோத போக்கை அடிப்படையாக கொண்டு சென்று கொண்டிருக்கின்ற அளவுக்கு இவர்களுடைய ஆட்சி இருந்து கொண்டிருக்கிறது.
இந்த பாஜக அரசு ஆட்சி கட்டிலில் அமர்ந்த பிறகு இந்திய மக்கள், இஸ்லாமியர்கள் எவ்வளவு மோசமான நிலையில் இந்த இந்தியாவில் வாழுகிறார்கள் என்பதை அறிந்து கொள்வதற்கு முன்னால் இந்திய மக்கள் ஒவ்வொருவரும் படுகின்ற அவஸ்தைகளை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். பண மதிப்பிழப்பு என்கின்ற ஒரு அறிவிப்பை வெளியிட்டார். ஒரு நடுராத்திரி இரவிலே மோடி மக்களுக்கு உரை நிகழ்த்துகிற பொழுது, இனி இந்த நாட்டினுடைய பணம் ஐநூறு ஆயிரம் செல்லாது, ஏனென்றால் கருப்பு பணத்தை பதுக்குபவர்கள் இந்த நாட்டினுடைய அதிகபட்ச மதிப்பாக இருக்கக்கூடிய இந்த ஐநூறு ஆயிரத்தை தான் அதிகமாக பதுக்குகிறார்கள். அந்த நோட்டை நாம் செல்லா காசாக ஆக்கிவிட்டால் கருப்பு பணம் எல்லாம் வெளிவந்துவிடும், கருப்பு பணம் ஒளிந்துவிடும். எந்த அளவுக்கு கருப்பு பணம் ஒழிக்கப்படும் என்றால் ஒவ்வொரு இந்திய குடிமகனுடைய வங்கி கணக்கிலேயும் பதினைந்து லட்சம் ரூபாய் செலுத்துகின்ற அளவுக்கு இந்த நாட்டுக்கு, இந்த நாட்டின் அரசின் கருவூலத்துக்கு பொருளாதாரம் கிடைக்கின்ற அளவுக்கு கருப்பு பணம் ஒளிந்து நாட்டினுடைய பொருளாதார முன்னேற்ற பாதையில் செல்லும் என்று ஒரே ராத்திரியில் இந்த ஐநூறு ஆயிரம் செல்லாது என்று எந்த விதமான முன் அறிவிப்பும் இல்லாமல் திட்டமிடலும் இல்லாமல் செல்லா காசாக ஆக்கினார்கள். இதன் பிறகு இந்திய தேசம் சந்தித்த இன்னல்கள் சொல்லில் அடங்காதவை. ஒவ்வொரு மக்களும், சாமானிய மக்களும் தங்களுடைய பணத்தை எடுத்து வைத்துக் கொண்டு தங்களிடத்தில் இருந்த இரண்டு ஐநூறு ரூபாய் நோட்டுகளையும் மூன்று ஆயிரம் ரூபாய் நோட்டுகளையும் தங்களால் மாற்ற இயலாமல் வங்கியிலே நீண்ட வரிசையிலே நின்று, ஏடிஎம் மையங்களிலே நீண்ட வரிசைகளிலே நின்று அதை மாற்றுவதற்காக பெரும்பாடுபட்டார்கள். பல உயிர்கள் பறிபோனது. விளைவு என்ன? எந்த நோக்கத்திற்காக இந்த காசை செல்லாமல் ஆக்குகிறோம் என்று சொன்னார்களோ அதை பொய்ப்பிக்கிற வகையிலே அடுத்து அதைவிட அதிக மதிப்பு கொண்ட இரண்டாயிரம் ரூபாய் நோட்டை கொண்டு வருகிறார்கள். ஐநூறு ஆயிரத்துல கல் கருப்பு பணத்தை அதிகம் சேமிக்கிறார்கள் என்றால் அதனால் அதை செல்லா காசாக ஆக்கினோம் என்று சொல்லிவிட்டு அதைவிட வசதியாக இலகுவாக கருப்பு பணத்தை பதுக்குவதற்கு தகுந்த வகையிலே இரண்டாயிரம் நோட்டை அச்சிடுகிறார்கள்.
இப்படி எந்த விதமான திட்டமிடலும் ஒட்டுமொத்த பொருளாதார வல்லுநர்களும் காரி உமிழ்கிற வகையிலே ஒரு திட்டத்தை அறிவிப்பு செய்து பல உயிர்கள் பறிபோனதற்கு காரணமாக இந்த அரசு இருந்தது. பண மதிப்பிழப்புக்கு பின்னால் பொருளாதாரம் உயர்ந்ததா, பணவீக்கம் ஏற்பட்டு பொருளாதாரம் கடும் சரிவை சந்தித்து பெரும் பெரும் பண முதலைகளும் கார்ப்பரேட் நிறுவனங்களும் அவர்களுக்கு ஏதோ முன்கூட்டியே அறிவிப்பு செய்யப்பட்டதை போல தங்களிடம் இருந்த பணங்களை எல்லாம் மாற்றிவிட்டார்கள். பாதிக்கப்பட்டது உங்களை என்னை போன்ற சாமானிய மக்கள் தான் இந்த அறிவிப்பால் பாதிக்கப்பட்டார்கள். இன்றளவும் அதிலிருந்து மீள முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கின்ற பல வியாபாரிகள், பல நஷ்டத்தை சந்தித்தவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இப்படியான ஒரு சற்றும் அறிவு இல்லாத ஒரு முட்டாள்தனமான அறிவிப்பை இந்த அரசு வெளியிட்டது. அதற்கு அடுத்து ஜிஎஸ்டி வரி, ஒரு நாட்டில் ஒரே வரி என்று ஜிஎஸ்டி வரியை அறிமுகம் செய்தார்கள். அத்தியாவசிய பொருட்களுக்கு உட்பட அனைத்திற்கும் அதிகப்படியான வரி வசூல் செய்யப்பட்டது. வியாபாரிகளிடம் கேட்டால் தெரியும், அந்த வியாபாரிகள் ஜிஎஸ்டிக்கு முன்னால் தங்களுடைய வியாபாரம் எப்படி இருந்தது, தங்களுடைய பொருளாதார நிலை எப்படி இருந்தது, ஜிஎஸ்டி நிர்ணயத்துக்கு பின்னால் எப்படியான பொருளாதாரம் இருக்கிறது என்று கேட்டால் தெரியும். ஜிஎஸ்டிக்கு பின்னால வியாபாரமே இல்லை, பொருளாதாரம் மிகப்பெரிய நஷ்டம், எங்களுக்கு எந்த வருவாயும் கிடைப்பது இல்லை, வியாபாரம் நடந்தாலும் எங்களால் முறையாக வருவாயை லாபத்தை பார்க்க முடியவில்லை என்று ஒவ்வொரு வியாபாரிகளும் கண்ணீர் விடுகின்ற அளவுக்கு இந்த ஜிஎஸ்டி வரி மிகப்பெரிய ஒரு கொள்ளை வரியாக விதிக்கப்பட்டது. மிக பெரும் வளர்ந்த நாடுகளில் கூட இத்தனை சதவீதம் வரி வசூலிக்கப்படுவது கிடையாது. இருபத்தெட்டு சதவீதம் வரி. நூறு ரூபாய்க்கு நாம் பொருள் வாங்கினாலோ விற்றாலோ அதில் இருபத்தெட்டு ரூபாயை இந்த அரசாங்கத்திற்காக செலுத்த வேண்டும். இவ்வளவு பெரும் ஒரு கொள்ளை வரியை நிர்ணயித்து இப்படி மக்களிடமிருந்து பொருளாதாரத்தை வசூல் செய்து அத்தியாவசிய பொருட்களுக்கு கூட வரி விதித்தார்கள். ஆங்கிலேயன் ஆட்சி காலத்தில் சுதந்திரத்துக்கு முன்பு இந்த நாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழிலே சுதந்திரம் அடைவதற்கு முன்னால் ஆங்கிலேயன் ஆண்டு கொண்டிருந்த காலத்தில் கூட பால் போன்ற அத்தியாவசிய பொருட்களுக்கு வரி விதிக்கப்படவில்லை. ஆங்கிலேயன் சுரண்டுகிறான், கொள்ளை வரியை வசூலிக்கின்றான். ஆங்கிலேயன் உனக்கு எதற்கு நாங்கள் வரி வசூல் கட்ட வேண்டும் என்பதற்காக சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டு அவனிடமிருந்து சுதந்திரத்தை மீட்டு நாம் சுதந்திரமாக நம்முடைய மக்கள் நம்மை ஆட்சி செய்ய வேண்டும் என்று சுதந்திரத்தை பெற்றால், இன்றைக்கு ஆட்சி கட்டில் அமர்ந்திருக்கின்ற இந்த பாஜக அரசு ஆங்கிலேயனை விட மோசமாக, இந்த நாட்டை அடிமைப்படுத்திக் கொண்டிருந்த அந்த ஆங்கிலேயனை விட ஒரு கொள்ளை வரி விதிக்கக்கூடிய ஒரு போக்கை இந்த பாஜக அரசு செய்து கொண்டிருக்கிறது. அவன் பாலுக்கு வரி விதிக்கல, ஏனென்றால் அது அத்தியாவசியமானது. ஒரு குழந்தை பசித்தால் உண்ணக்கூடிய ஒரு திரவம், அதற்கு வரி வசூல் செய்யாதவனாக ஆங்கிலேயன் இருந்தான். ஆனால் இந்த கொடுங்கோல் ஆட்சி பாலுக்கு வரி விதிக்கிறது. இப்படி அத்தியாவசிய பொருட்களுக்கு கூட வரி விதிப்பு செய்து ஒவ்வொரு பொருளினுடைய விலையும் கடுமையாக ஏறி இருக்கிறது. யோசிச்சு பாருங்க, பெட்ரோல் விலை ஏறி நூறை தொட்டு, பெட்ரோல் விலை தொடர்ச்சி ஏறி கொண்டிருக்கிறது. பெட்ரோலுடைய விலை நூறு ரூபாயை தொட்டு இரண்டு மூன்று ஆண்டுகள் ஆயிடுச்சு. பெட்ரோல் விலை நூறை தொட்டவுடன் எல்லோரும் கொதித்தோம், எல்லோரும் கோபத்தில் நம்முடைய கருத்துக்களை தெரிவித்தோம். நூறை தொட்டு விட்டது, அநியாயமாக இருக்கிறது, ஒவ்வொரு சாமானியனும் இனிமேல் பைக்கை விட்டுவிட்டு சைக்கிளில் போகின்ற நிலைமை ஏற்பட்டு விட்டது. கோபத்தில் நாம் கொக்கரித்தோம். ஆனால் இன்றைக்கு அதை அப்படியே மறந்து விட்டோம். அந்த நூறை தொட்ட அந்த பெட்ரோல் விலைக்கு நாம் பழகி இந்த கொடுங்கோல் ஆட்சியினுடைய அந்த செயல்பாட்டை, விலை ஏற்றத்தை மறந்து அதை சர்வ சாதாரணமாக பழக ஆரம்பித்து விட்டோம். நிலைமை என்ன? யோசிப்பது இல்லை. மாதந்தோறும் வருமானம் வருகிறது. முன்பும் இதே வருமானம் தான் என்னுடைய கையில் வந்தது. இதற்கு முன்பும் நான் பதினைந்தாயிரம், இருபதாயிரம், முப்பதாயிரம் தான் மாதந்தோறும் சம்பாதித்தேன். அப்போது எனக்கு சேமிப்பு என்று ஒன்று வந்து கொண்டிருந்தது. இப்போதும் அதே ரூபாயைத்தான் நான் சம்பாதிக்கின்றேன். ஆனால் சேமிப்பு எதுவும் என் கையிலே இல்லை. காரணம், விலை ஏற்றத்தின் காரணத்தினால், பெட்ரோல் உயர்வின் காரணத்தினால், அத்தியாவசிய பொருட்களுடைய விலை உயர்வின் காரணத்தினால் என்னால் எந்த சேமிப்பும் செய்ய முடியாமல் என்னுடைய வருமானத்தை மீறிய செலவாக ஆகி கடனாளியாக இன்றைக்கு ஒவ்வொரு இந்தியனும் நின்று கொண்டிருக்கிறான். காரணம் என்ன? அதிகப்படியான வரி விதிப்பும் விலை ஏற்றமும் தான். சரி, இப்படி வரி விதிப்பு விதிக்கப்படுகிறது, விலை ஒவ்வொரு பொருளிலையும் அளவுக்கு அதிகமாக கூட்டப்படுகிறது, அத்தியாவசிய பொருட்கள் என்று பாராமல் விலை தாறுமாறாக உயர்த்தப்படுகிறது. இதனால் மக்களுக்கு என்ன பயன்? மக்களுடைய வளர்ச்சி திட்டங்களுக்காக மக்களிடமிருந்து பெறப்படக்கூடிய இந்த பொருளாதாரமும் வரியும் மக்களுடைய வளர்ச்சி திட்டங்களுக்காக செலவிடப்படுகிறதா? மக்களுடைய முன்னேற்றத்திற்காக செலவிடப்படுகிறதா? பொதுத்துறை நிறுவனங்களை மேம்படுத்துவதற்காக செலவிடப்படுகிறதா? மக்களுக்கான சலுகைகளை வழங்குவதற்காக செலவிடப்படுகிறதா? எதுவும் இல்லை. இந்த பொருளாதாரங்கள் எல்லாம் நம்மிடமிருந்து சிறுக சிறுக சுரண்டி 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 பெரும் பெரும் பண முதலைகள் லட்சக்கணக்கிலே கோடிக்கணக்கிலே கடனை வாங்கி இந்திய அரசாங்கத்தை ஏமாற்றிய கார்ப்பரேட் முதலைகளுடைய கடனை தள்ளுபடி செய்வதற்காக பயன்படுத்தப்படுகிறது. இதுவரை மோடி அரசாங்கம் தள்ளுபடி செய்ய செய்த கடனுடைய அளவு பதினாலு லட்சம் கோடி. பதினாலு கோடி இல்ல, பதினாலு லட்சம் கோடி. அவ்வளவு பணத்தை வாரா கடன் என்று மோடி அரசாங்கம் தள்ளுபடி செய்திருக்கிறது. எந்த அரசாங்கமும் உலக அளவிலே இவ்வளவு கடனை தள்ளுபடி செய்தது இல்லை என்று காரி உமிழ்கிற அளவுக்கு இந்திய நாட்டினுடைய பொருளாதாரம் அதல பாதாளத்திலே சென்று கொண்டிருக்கின்ற பொழுது, கடனாளியாக ஒவ்வொரு இந்தியனும் நின்று கொண்டிருக்கிற பொழுது, அவனிடமிருந்து வாங்கக்கூடிய வரியை அவனுக்காக மக்களுக்காக செலவழிக்காமல் ஏதோ ஒரு பண முதலைக்காக, நாட்டை ஏமாற்றுபவனுக்காக, சுரண்டுபவனுக்காக, அம்பானிகளுக்காக, அதானிகளுக்காக கடனை தள்ளுபடி செய்கிறது என்றால் இந்த அரசு இந்திய மக்களுக்கான அரசா? நாட்டு மக்களுடைய நலனில் அக்கறை கொண்டுள்ள அரசா? இப்படி ஒவ்வொரு குடிமகனுடைய தலையிலையும் இந்த வரியை விதித்து, விலை உயர்வை விதித்து அம்பானிகளையும் அதானிகளையும் மட்டும் சாந்தப்படுத்துகின்ற ஒரு வேலையை இந்த அரசாங்கம் செய்து கொண்டிருக்கிறது. அடுத்தது பாருங்க, இப்படி விலை உயர்வு என்பது கேஸ் ஆயிரத்தி இருநூறு தாண்டி ஆயிரத்தி ஐநூறு தொற்றும் போல இருக்கு. அதுலயும் தொழிலுக்காக வாங்கப்படுகின்ற சிலிண்டர் என்றால் ஆயிரத்தி எட்நூறு தொடுது. இவ்வளவு விலை ஏற்றம் செஞ்சுட்டு தேர்தல் வந்த உடனே நான் இருநூறு ரூபா கம்மி பண்றேன், நானூறு ரூபா இருந்து விற்று கொண்டிருந்த சிலிண்டர் ஆயிரத்தி இருநூறு ஆயிரத்தி முன்னூறு தொட்டுடுச்சு. அதற்கு எல்லாம் காரணம் இவர்களுடைய பண மதிப்பிழப்பு என்கின்ற கையாலாகாத தனமும், ஜிஎஸ்டி வரி என்கின்ற எந்தவித பொருளாதார நிபுணர்களோடு ஆலோசனை செய்யாத தனமும் தான் மக்கள் மேல் இப்படியான விலை உயர்வு வந்துச்சு. இப்ப தேர்தல் பிரச்சாரம் வந்த உடனே இருநூறு ரூபாய் கம்மி பண்றேன். இதுவெல்லாம் மோடி அரசு தேர்தல் வியூகத்துக்காக செய்யக்கூடிய சலுகை.
மக்கள் ஆனால் விழிப்புணர்வு அடைந்து விட்டார்கள். மக்கள் கேட்கிறார்கள். சமூக வலைதளங்களிலே, செய்தித்தாள்களிலே மோடி குறைத்த இருநூறு ரூபாய் என்று செய்திகள் வெளிவருகிற பொழுது ஏற்றியது எழுநூறும் எட்டநூறு எட்நூறும் குறைத்தது இருநூறா கேட்கிறார்கள். மக்களை இனிமேலும் மடைமாற்றம் செய்ய முடியாது, மக்களை இனிமேலும் ஏமாற்ற முடியாது. இந்த மோடி அலை மோடி அலை என்று இன்றைக்கு பாஜக எதை விளம்பரம் செய்கிறதோ அந்த மோடி அலைக்கு எதிராக இந்திய மக்கள் பெரும் அலையாக அவர்கள் விழிப்புணர்வு அடைந்து திரண்டிருக்கிறார்கள். இத்தகைய நிலை ஒவ்வொரு இந்திய குடிமகனும் கஷ்டப்படுறான். ஒவ்வொரு இந்திய குடிமகனுடைய கருத்துரிமை பறிக்கப்படுகிறது. அவனுடைய வேலை இல்லாமல் திண்டாட்டத்திலே ஒவ்வொரு இந்திய இளைஞனும் கஷ்டப்பட்டுக் கொண்டிருக்கிறான். தாழ்த்தப்பட்ட மக்கள் தங்களுக்கான உரிமைகள் பாதுகாக்கப்படாமல் இந்த மோடி அரசாங்கத்தில் எங்களை அடித்தால் கேட்க நாதி இல்லை, எங்களை துன்புறுத்தினால் கேட்பதற்கு நாதி இல்லை, பெண்களை கற்பழித்தால் கேட்பதற்கு நாதி இல்லை என்று ஒவ்வொரு சிறுபான்மையின மக்களும் நொந்து போய் வாழக்கூடிய ஒரு நாடாக, அரசாங்கமாக இந்த மோடி அரசாங்கம் திகழ்ந்து கொண்டிருக்கிறது. மணிப்பூர் இதற்கு சாட்சி. பெரும் கலவரம் வெடிக்கிறது, சிறுபான்மையின மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள். இரண்டு பெண்களை நிர்வாணமாக்கி ஒரு பெரும் கும்பல் அவர்களை நாசம் செய்கிறது, ஊர்வலமாக அழைத்து செல்கிறது, அத்துமீறுகிறது. எந்த விதமான கருத்தும் தெரிவிக்கவில்லை. இது பெண்களுக்கான அரசு, பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்கின்ற அரசு என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற இந்த மோடி அரசு எந்த கருத்தையும் தெரிவிக்கவில்லை. மக்களுடைய எதிர்க்கட்சியினுடைய அழுத்தம் கூடிய பிறகு ஏதோ பேருக்கு ஒரு சில வார்த்தைகளை கொட்டிவிட்டு சென்றார். அப்ப இந்த இந்திய மக்களினுடைய நிலைமை மிக மோசமாக சென்று கொண்டிருக்கிறது. அவர்களுடைய உரிமைகள் பறிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அவர்களுடைய சுதந்திரம் அவர்களிடத்தில் இல்லாமல் இருக்கிறது. சுதந்திர நாடுன்னா என்ன பேர் அதுக்கு? ஒரு நாட்டின் குடிமகன் எல்லா விதமான உரிமையும் அவனுக்கு வழங்கப்பட்டிருக்க வேண்டும். அவனுக்கு பேச்சுரிமை இருக்க வேண்டும், அவனுக்கு உணவு உண்கின்ற உரிமை இருக்க வேண்டும், அவனுக்கான சுதந்திர உரிமை இருக்க வேண்டும், கருத்துரிமை இருக்க வேண்டும். அவன் விரும்பியதை இந்த நாட்டிலே ஜனநாயக முறையிலே செய்கின்ற உரிமை ஒவ்வொரு குடிமகனுக்கும் உறுதி செய்யப்பட வேண்டும். மத வேறுபாடு இல்லாமல் உறுதி செய்யப்பட வேண்டும். உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்று இல்லாமல் உறுதி செய்யப்பட வேண்டும். அதுதான் உண்மையான சுதந்திரம். அதற்காகத்தான் பெரும் பெரும் தியாகங்கள் செய்து மீட்க ஆங்கிலேயரிடமிருந்து மீட்கப்பட்டது இந்த இந்திய நாடு. அதை இன்றைக்கு சிதைத்து சுதந்திரத்தை இல்லாமலாக்கி ஒவ்வொரு இந்திய மகனுடைய உரிமையிலையும் கை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
இப்படி ஒட்டுமொத்த மக்களும் இந்த இந்திய நாட்டில் பாதிக்கப்பட்டு கொண்டுதான் இருக்கிறார்கள். ஏன் விலை உயர்கிறது? ஏன் பணவீக்கம் ஏற்படுகிறது? அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய மதிப்பு ஏன் சரிவை சந்திக்கிறது? மக்கள் பாதிக்கப்படுகிற பொழுது அதில் அக்கறை இல்லாமல் மோடி எதை நோக்கி தன்னுடைய கவனத்தை திசை திருப்பி கொண்டிருக்கிறார்? அனைத்துக்கும் பதில் முஸ்லிம்களை மட்டும் அவர் குறிவைக்கிறார். முஸ்லிம்களை மட்டும் அவர் பார்த்துக் கொண்டிருக்கிறார். நல்லது செய்யவா? முஸ்லிம்களுடைய உரிமையை எப்படியெல்லாம் பறிக்கலாம் என்று திட்டம் தீட்டி அதில் முழு கவனம் இந்த அரசாங்கம், இந்த கட்சி செய்து கொண்டிருக்கிற காரணத்தினால மக்கள் நலன்ல அக்கறை செலுத்துவது கிடையாது. இதற்கு ஒரு சில உதாரணங்களை பாருங்க. சிஏஏ போராட்டம். அந்த சிஏஏ போராட்டத்தின் பொழுது இஸ்லாமிய மக்களுடைய குடியுரிமையை ரத்து செய்து தங்களுடைய சொந்த நாட்டில் அகதிகளாக ஆக்கப்படுகிற ஒரு திட்டம் இந்த மோடி அரசால் தீட்டப்பட்ட உடனே மக்கள் வெகுண்டெழுந்து தன்னெழுச்சியாக ஓ இந்த நாடு முழுவதும் போராடினார்கள். அப்படி போராடுகிற பொழுது ஜனநாயக வழியிலே போராடி கொண்டிருந்த மக்களை அனுராக் தாக்கூர் என்கின்ற பாஜக அமைச்சர் கோழி மாரோ, இந்த முஸ்லிம்களை சுட்டு தள்ளுங்கள் அறிவிப்பு செய்கிறாரு. இவர்களை சுட்டு தள்ளுங்கள், இவர்களை கொன்றொழியுங்கள், இப்படி போராடுபவர்களுக்கு எதிராக உங்களுடைய ஆயுதங்களை ஏந்துங்கள் அறிவிப்பு செய்கிறாரு. எவ்வளவு பெரிய மத வெறுப்பு பேச்சு. முஸ்லிம்களை கொன்றால், சுட்டு தள்ளினால் நமக்கு எதிராக எந்த சட்டமும் பாயாது, நாம் தண்டிக்கப்பட மாட்டோம், நம்மை காப்பதற்கு நம்முடைய மோடி அரசாங்கம் இருக்கிறது என்கின்ற தைரியத்தில் ஒரு பொது வெளியில் ஒரு அமைச்சர் பேசுகிறார் என்றால் இந்த முஸ்லிம்களுடைய நிலைமை இந்திய நாட்டிலே எந்த அளவு மோசமாக இருக்கிறது. அவர் என்ன செய்யப்பட்டார்? சுட்டுக் கொல்லுங்கள் என்று அறிவிப்பு செய்தவுடன் முஸ்லிம்கள் கொல்லப்படுகிறார்கள். சிஏஏ போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் தாக்கப்படுகிறார்கள், சுடப்படுகிறார்கள், இப்படியான கலவரம் வெடிக்கிறது. எல்லாவற்றையும் ஏற்படுத்தியதற்கு காரணமான கோழிமாரோ என்கின்ற வார்த்தையை சொன்ன அந்த அனுராக் தாக்கூர் என்ன செய்யப்பட்டார்? கலவரத்தை தூண்டிய குற்றத்துக்காக தூக்கிலேற்றப்பட்டாரா? சிறையில் அடைக்கப்பட்டாரா? தண்டனைகள் வழங்கப்பட்டதா? இல்லை. என்ன செய்யப்பட்டார்? கேபினெட் மினிஸ்டராக அவர் பதவி உயர்வு வழங்கப்பட்டார். கேபினெட் மினிஸ்டர்னா என்ன? இந்த மோடி அரசாங்கத்துக்கு கீழே ஒவ்வொரு அரசாங்கத்துக்கு கீழேயும் எம்பிக்கள் இருப்பாங்க. அதுல மிக முக்கியமானவர்கள், அந்த உறுப்பினர்கள்ல மிக முக்கியமானவர்கள் இந்த கேபினெட் மினிஸ்டர். அவங்க தான் பிரதமருக்கு ஆலோசனை சொல்லக்கூடியவர்கள், கொள்கைகளை வரை விளக்கணங்களை தீட்டி தரக்கூடியவர்கள். அவர்களில் ஒருவராக இந்த அனுராக் தாக்கூர் ஆக்குறாங்க. இந்த நாடு எந்த அளவுக்கு மோசமா போய்கிட்டு இருக்கு, முஸ்லிம்களுக்கு எதிராக எந்த அளவுக்கு இந்த நாடு சென்று கொண்டிருக்கிறது என்பதற்கு இது ஒரு சான்று. முஸ்லிம்களுக்கு எதிராக வசைபாடுபவர், மதவெறியை தூண்டக்கூடியவர், கேபினட் மினிஸ்டராக, பிரதமரின் ஆலோசகராக, கொள்கை தீட்டுபவராக பதவி உயர்வு வழங்கப்படுகிறார் என்றால் அவர் வகுக்கின்ற கொள்கையின்படி, திட்டங்களின்படி செயல்படுகின்ற அரசு மக்கள் நலனில் அக்கறை செலுத்துகின்ற அரசாக இருக்குமா? இப்படி முஸ்லிம்களுக்கு எதிராக ஒருவன் வாய் திறந்து விட்டால், வன்மத்தை கக்கிவிட்டால் பதவி உயர்வு வழங்கப்படுவதுதான் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு மிக மோசமான நிலையாக இருக்கிறது. ஜெய்ப்பூரிலிருந்து மும்பையை நோக்கி ஒரு ரயில் போகுது. அந்த ரயில்ல ஆர்பிஎஃப் ரயில்வே போலீஸ் அதிகாரியாக சேத்தன் சிங் என்பவன் இருக்கிறான். மூன்று முஸ்லிம்களை கொலை செய்து விட்டு ஒரு காவலாளியையும் கொலை செய்கிறான். கேட்டால் அவர்கள் முஸ்லிம்கள், அந்த ஒரு காரணம் தான். அந்த சேத்தன் சிங் என்பவன் மூன்று முஸ்லிம்களை கொலை செய்கிறான். காரணம் அவங்க முஸ்லிம்கள், அவ்வளவுதான். எந்த விதமான ஒரு பகையும் இல்லை. முஸ்லிம்கள் என்கின்ற ஒரு காரணத்தினால நாயை சுடுவதை போல ஒரு ரயிலில் ஆயிரக்கணக்கான பயணிகள் பயணிக்கக்கூடிய ஒரு இடத்துல சுட்டு தள்ளுகிற தைரியம் வருகிறது என்றால் எங்கிருந்து வருகிறது? இந்த முஸ்லிம்களை இந்த நாட்டில் சுட்டு தள்ளினால் கேட்பதற்கு நாதி இல்லை என்ற ஒரே தைரியம் தான். பொய்யுங்கிறது அன்பார்லிமெண்ட்ரி வேர்டு. பொய்யுங்கிறது இந்த நாடாளுமன்றத்தில் சொல்லக்கூடாது. அந்த வார்த்தையை இந்த எதிர்க்கட்சிக்காரர்கள் பயன்படுத்துகிறார்கள். உடனே இவங்களை இந்த நாடாளுமன்ற அவையிலிருந்து வெளியேற்றுங்கள் இப்படி சொன்னாங்க. எதுக்கு? பொய் என்கின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்தியதுக்கு. இதற்கு கோபப்பட்டவர்கள், இந்த வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது என்று சொன்னவர்கள், ஒரு பாஜக எம்பி ஒட்டுமொத்த முஸ்லிம் சமுதாயத்தையும் சிறுபான்மையின மக்களுடைய வாழ்வையும் கேள்விக்குறியாக்குகிற அளவுக்கு பயங்கரவாதி, தீவிரவாதி என்று அவதூறு பரப்புகிறார் என்றால் அதுக்கு எந்த விதமான கண்டனமும் இல்லை.
அந்த அரசு அமைதி காத்துக் கொண்டிருக்கிறது, வாய் திறக்கவில்லை. அப்போ ஒரு நாட்டினுடைய பிரதிநிதியாக இருக்கக்கூடியவர் இப்படியான வார்த்தையை நாடாளுமன்றத்தில் சொல்றாருன்னா இந்த இஸ்லாமியர்களுடைய பாதுகாப்பு எவ்வளவு மோசமாக இருக்கிறது. அடித்து கொன்றாலும் இவர்களை கேட்பதற்கு நாதி இல்லை என்கின்ற ஒரு நிலைமையில விட்டு வச்சிருக்கிறாங்க. ஒரு சின்ன குழந்தைக்கு மத வெறுப்பை ஊட்டுறாங்க. ஒரு ஆசிரியை ஒரு முஸ்லிம் மாணவனை அழைத்து நிக்க வச்சு மத்த மாணவர்களை எல்லாம் அழைச்சு இவன் முஸ்லீம், இவனை வேகமா அடிங்கன்னு சொல்லி கொடுக்கிறார். எவ்வளவு மோசமான மத வெறுப்பு ஊட்டப்படுகிறது. இப்படி முஸ்லிம்கள் என்பவர்கள் ஒரு பாதுகாப்பற்ற நிலையில, உரிமைகள் மறுக்கப்பட்ட நிலையில, நீ விரும்பிய உடையை ஹிஜாபை அணியக்கூடாது, விரும்பிய உணவை உன்னால் உண்ணக்கூடாது, உனக்கு உன்னுடைய மார்க்க வரை வழிமுறைகளை நீ பேண முடியாது, உனக்கான சட்டங்களை நீ நடைமுறைப்படுத்தக்கூடாது என்று எல்லா விதமான உரிமைகளும் மறிக்கப்பட்டு ஆங்கிலேயனுடைய சுதந்திரம் அடைவதற்கு முன்னால் முதல் தர குடிமக்களாக இருந்த இந்த இஸ்லாமிய சமுதாயம் ஆங்கிலேயனிடமிருந்து சுதந்திரத்தை பெற வேண்டும் என்பதற்காக கல்வியிலே முதல் நிலையில் இருந்த இந்த இஸ்லாமிய சமுதாயம் கல்வியை துறந்தது. வேலை வாய்ப்பு வேலையிலே அரசாங்க உத்தியோகத்திலே முதல் நேரத்திலே இருந்த இந்த இஸ்லாமிய சமுதாயம் அரசாங்க வேலையை விட்டது. காரணம், எங்களுக்கு சுதந்திரம் கிடைத்தால் போதும், இந்த ஆங்கிலேயனை நாங்கள் பின்பற்ற மாட்டோம், அவன் கொடுக்கிற வேலையை நாங்கள் பார்க்க மாட்டோம், அவன் கொடுக்கிற கல்வியை நாங்கள் பெற்றுக்கொள்ள மாட்டோம் என்று சுதந்திரத்துக்காக முதல் தரத்தில் இருந்த இந்த இஸ்லாமிய குடிமக்கள் தங்களுடைய எல்லா விதமான உரிமைகளையும் இந்த நாட்டுக்காக விட்டுக் கொடுத்தார்கள். ஆனா இன்றைக்கு நம்முடைய இஸ்லாமிய சமுதாயத்தினுடைய நிலை என்ன? சுதந்திரம் கிடைச்சதும் கிடைச்சதுக்கு பிறகு நாம விட்டு கல்வியை பெற்றுக்கொள்ளலாம், நாம விட்டு அரசாங்க உத்தியோகத்தை பெற்றுக்கொள்ளலாம், நாம் விட்ட உரிமைகளை எல்லாம் பெற்றுக்கொள்ளலாம் என்று விட்ட அனைத்தும் விட்டதாகவே இருக்கிறது. எழுபத்தி ஏழு ஆண்டுகளை கடந்து விட்டது. இன்னும் இந்த இஸ்லாமிய சமுதாயத்துக்கு முன்னேற்றம் இல்லை, பாதுகாப்பு இல்லை. இந்த இஸ்லாமிய சமுதாயத்தினுடைய உரிமைகள் இன்னும் மறுக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. சுதந்திரத்தை இந்த இந்திய நாடு அடைந்திருந்தாலும் இஸ்லாமியர்களுக்கு இன்னும் சுதந்திரம் இல்லை. அவ்வளவு மோசமான நிலையில இந்த இந்திய நாடு இருந்து கொண்டிருக்கிறது. இந்த இப்படியாக ஒரு சூழல்ல இந்த மக்கள், இந்திய மக்கள், இஸ்லாமியர்கள் மட்டும் பாதிக்கப்படலை, ஒட்டுமொத்த இந்தியர்களும் தான் பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. இஸ்லாமியர்களுக்கு மட்டும் கேஸ் விலை உயரல, பெட்ரோல் விலை உயரல, மோடியே வருக நிரந்தர பிரதமரே என்று போஸ்டர் அடிக்கக்கூடிய தொண்டனுக்கு தான் கேஸ் விலை ஆயிரத்தி ஐநூறு ரூபா, பெட்ரோல் விலை நூறு ரூபா. அதனால யோசித்து வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் இந்த மோடி அரசு மீண்டும் ஆட்சிக்கு வந்தால், பாஜக ஆட்சிக்கு வந்தால் இந்த நாடு நாடாக இருக்காது. இந்த நாடு மிக மோசமான விளைவுகளை சந்திக்கும். இந்த இந்திய நாட்டில் சுதந்திரம் பறிக்கப்படும், ஜனநாயகம் இல்லாமலாகும். தங்களுடைய வர்ணாசிரமத்தின் அடிப்படையிலே இந்த நாட்டு மக்களை பிளவுபடுத்துவார்கள். அத்தகைய மோசமான நிலைக்கு வேற்றுமையில் ஒற்றுமை காண்கிற இந்த இந்திய தேசத்தை நாம் பலி கொடுத்து விடக்கூடாது. ஒவ்வொரு இந்திய பிரஜைக்கும் இருக்கக்கூடிய வாக்கு உரிமையை சரியாக பயன்படுத்தி இந்த மோடி அரசுக்கு தக்க பாடம் புகட்டக்கூடியவர்களாக ஒவ்வொரு இந்தியர்களும் இஸ்லாமியர்களும் இருக்க வேண்டும் என்று சொல்லி எனது உரையை நிறைவு செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.